சிக்கன் எப்படி டேஸ்ட் பண்ணலாம்.
போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா white rice plus chicken gravy வச்சிருக்கோம். சிக்கன் கிரேவியோட நம்ம கன் சிக்கன் வச்சிருக்கோம். கன் சிக்கன் இதுவே பார்க்கறதுக்கு அரை கிலோ வரும் போல இருக்கு. இதை சாப்பிட்டாவே வயிறுலாம் ஃபுல் ஆயிடும்.
அது மட்டும் இல்லாம கூடவே பாத்தீங்கன்னா போண்டா ஜூஸும் வச்சிருக்கோம். பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லா இருக்குது.
சிக்கன் குழம்புக்கு பவுல் வேணும்.
Leg piece கன் துப்பாக்கி. ஓகே, சேலஞ்சுக்குள்ள போலாமா? 3 2 1 ஸ்டார்ட். சிக்கன் கிரேவி குழம்பு
இந்த கப்பை இருந்தாலும் வச்சிடலாம்.
போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
டேஸ்ட் சூப்பரா இருக்கு. Gun chicken
சிக்கன் எப்படி டேஸ்ட் பண்ணலாம். சிக்கனோட அந்த சாப்பாடு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டு.
அடிச்சு வச்ச சோறு அது கிடைக்கலன்னா போடா.
சிக்கன் சூப்பரா இருக்கு, செம்மையா வந்திருக்கு.
அன்ப வச்சு பண்ண வச்சு உன்னுடைய வீட்டை கட்டு.
சிக்கனே வயிறு நம்பிருச்சு.
சிக்கன் நல்லா வந்திருக்கு, செம்ம டேஸ்டாக இருக்குது.
கிரேவி கூட சேர்த்து சாப்பிட்டா செம்ம சூப்பர்.
செம்மையா ஒரு புடி.
நல்லா பேசுங்க.
ரசம் ஊற்றிக்கலாம்.
அதுங்காட்டி ரசமா?
ஆமாம், கறி குழம்பு கறி கண் சிக்கன் சாப்பிட்ட உடனே வயிறுல ஃபுல்லாக நம்பிடுச்சு. ஐயோ ரசம் வேற ஓடுது. ஐயோ வாய் இலைக்கு வருதுமா.
டேபிள் ஆடாதீங்க.
500 நான் வாங்க மாட்டேன் போல இருக்குதே.
ரசம் இங்கே ஊற்றுனா பக்கத்து இலைக்கு போகுது.
எனக்கு தான் ரசம் ஊற்றணுங்குது. பொறுமையா சாப்பிடுங்க, விற்குதுல்ல. எதுக்கு அவரு?
ஆமாம் விற்றுது. ஆனால் ரசம் இலையில நிற்க மாட்டேங்குது.
நம்மளும் ரசம் ஊற்றிக்கலாம், பிசைஞ்சு ஊற்றிக்கலாம், அப்பதான் நிற்கும்.
ஏப்பம் வருது, ஆனால் வரமாட்டேங்குது. பாதியிலே வந்து நிற்கிது.
வரும், ஆனா வர
வராது.
உப்பு பத்தலையே ரசத்துக்கு.
ரசம் ஆறா போகுது இந்த பக்கம்.
காவேரி வரும்.
இல்லை காவிரி ஆறு.
டேபிள் அதிகமாக ஆடுது.
இந்த ஜூஸ் குடிக்கும் போது தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, வயிறு குளு குளுன்னு.
காரமா இருக்குது.
அப்போ வயிறு ஃபுல்லாகிடுச்சு. கன் சிக்கனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்துமே வயிறு நம்பிடுச்சு, அதுவே ஃபுல்லாக இருந்தது.
ஜூஸ் ஜில்லுன்னு இருக்கனால தொண்டைக்கு எதமா இருக்குது. ஜில்லுன்னு இருக்குது, மழை குடிக்க முடியல.
மலை மலைன்னு குடி.
ஸ்டாப்.
ஒரே வயிற்று அதுங்குள்ள நிறுத்திட்டேன்.
அப்பா முடிச்சாச்சு.
இங்கேயும் ஒரே வாய் தான் பேலன்ஸ். அதுங்குள்ள முடிச்சிட்டாங்க. ஒரு வாய் சாப்பாடு, ஒரு முடக்கு ஜூஸ் தான் இருக்குது.
பேச்சு வர மாட்டேங்குது.
செம்ம டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு.
காரசாரமான ஒரு செம்மையான விருந்து மாதிரி செம்ம டேஸ்டாக இருந்துச்சு நிஜமாவே.
பிரியா வின் பண்ணிட்டாங்க.